The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
ம்.
அப்போ ஹுசைனி சொன்னாரு, கலா நாளைக்கு ஐசியூக்கு போறேன், நாலு நாள் ட்ரீட்மெண்ட், எந்த எதுனா நடக்கலாம், கார்டியாக் அரெஸ்ட் ஆகலாம், லிவர் எஃபெக்ட் ஆகலாம், கிட்னி ஃபெயிலியர் ஆகலாம். நான் சொன்னேன், அப்படியெல்லாம் சொல்லாத ஹுசைனி. இல்ல Kala, it's very difficult to வெளியே வரத்துக்கு ரொம்ப கஷ்டம் அப்படி. நான் அப்படியே கண்ணு கலங்கும் போது கூட அழாத கலா, அழக்கூடாது, நான் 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 ரொம்ப வீரமா இருக்கேன், அழக்கூடாது நீங்க எல்லாம் அப்படின்னு சொல்லும் போது நான் சொன்னேன், இல்ல பழைய ஞாபகம் வருது ஹுசைனி, நம்ம டான்ஸ் கிளாஸ்ல பண்ண அட்டூழியம் கலாட்டா என்னை கிண்டல் பண்ணதெல்லாம் ஞாபகம் இருக்கு அப்படின்னு. டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சு டான்ஸ் ஆடவே மாட்டாரு, ஆடுவாரு அப்படியே பதுக்கிட்டு, கலா நமக்குலாம் டான்ஸ் வராது கலா அப்படின்னு ஒதுங்கிடுவாரு. ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து யா எப்படி கூப்பிடுறதுன்னு ரொம்ப இதா இருப்பேன், ஏன்னா பெரியவங்களாச்சே அப்படின்னு. வேணாம் வேணாம், நீங்க வந்து என்ன இருந்தாலும் டான்ஸ் டீச்சர், நீங்க ஹுசைனியே கூப்பிடுங்க. ஆனா இன்னொரு விஷயம் கண்டிப்பா சொல்லணும், இந்த கலாஸ் கலாலயா டான்ஸ் பேர் வச்சதே ஹுசைனி தான்.
கண்டிப்பா.
ஏன்னா ஹுசைனி சொன்னது அழக்கூடாதுதான் சொல்லியிருக்கான். பட் எனக்கு வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வரேன், என்னை மீறி வந்தது அது. வந்து அழுகன்னு சொல்றது வந்து எப்பயுமே இங்க நம்ம வந்து மறைச்சு வைக்க முடியாது, நம்மளோட பிளாஸ்ட் ஆயிடும். நம்ம என்னென்ன சொல்ல முடியுமோ ஹுசைனிட்ட லாஸ்டா தான் நான் பார்க்க வரேன், அப்புறம் ஹுசைனியை நான் பார்க்க முடியாது அப்படின்னா பிளாஸ்ட் ஆயிட்டேன்.
ம்.
ஹுசைனி வா டான்ஸ் பண்ண, என்ன அறியாம என்ன பேசுனேன் ஏது பேசுனேன் எனக்கு ஒண்ணுமே தெரியல, பிளாங்க் ஆயிட்டேன்.
ம்.
ஆனா வந்து ஹுசைனி பாவம் ரொம்ப தைரியசாலி. அந்த வீரத்தை பார்க்கும் போதும் அந்த படுத்திருக்கிறத என்னால பார்க்க முடியல. வீரமா பேசின ஹுசைனி அவன் படுத்து அப்படியே படுத்திருக்கான் பாருங்க. அது கூட ஸ்டூடெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருப்பாரு, அவர் கூட பத்து பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் கூட இருப்பாங்க, எங்க போனாலும் கூட இருந்துட்டே. பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்க்கு மீனிங் வந்து ஹுசைனிட்ட தான் கத்துக்கணும் அந்த மாதிரி. ஸோ ஃபேமிலி வந்து அவர் சிஸ்டர் மேல ரொம்ப அட்டாச்சு. இப்ப இருக்கிற ஒரு சிஸ்டர் இருந்தாங்கல்ல, அந்த சிஸ்டர் மேல ரொம்ப அட்டாச், பயங்கர அட்டாச்சு.
ம். ம்.
அவங்க அவங்களும் ஹுசைனினா அவ்வளவு இன்னைக்கு அவங்கள பார்த்து கூட மத்தவங்களுக்கு அவர் மாஸ்டர், ஆனா எனக்கு அது ஒரு ஸ்டூடெண்ட் பிளஸ் என்னோட பிரதர் பிளஸ் my friend. பார்த்து அப்படியே ஹக் பண்ணிப்போம்.
நேற்று இரவு ஒன்று நாற்பத்தைந்துக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல ஹுசைன் மாஸ்டர் அவர்கள் உயிர் பிரிஞ்சிருக்கு. சோ இன்னைக்கு முழுவதும் நீங்க அங்கேயே இருந்திருக்கீங்க, அவர் கூடயே இருந்திருக்கீங்க, அவர் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட. சோ அவரை பத்தி கொஞ்சம் சில வார்த்தைகள்.
எனக்கு ஃபுல்லா இருக்க முடியல, கொஞ்ச நேரம் தான் இருந்தேன். நான் வந்துட்டு என்னால பார்க்க முடியல. ஏன்னா உசைனின்னு சொல்றது வந்து என்னுடைய டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்கிறேன். அப்போ வந்து நான் வந்து அசிஸ்டண்டா இருந்தேன். ஆஹ் அசிஸ்டண்டா இருக்கும் போது ஃபர்ஸ்ட் என்னோட டான்ஸ் கிளாஸ்ல ஜாயின் பண்ணது வந்து எஸ் ஜானகி சன்னும் ராம்கி தான் ஜாயின் பண்ணாங்க. அடுத்து புன்னகை மன்னன்ல இவர் நடிக்கிறார் சொல்லிட்டு பாலச்சந்தர் சார் டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்பும் போது நான் எடுத்தேன்.
சரி.
வந்தவுடனே கூட ஐயோ சின்ன பொண்ணு கிளாஸ் எடுக்க சொல்லிட்டு மூணு பேருமே ஓடி போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் திருப்பி வந்து அப்புறம் ரகுமா சொன்னாங்க, இல்ல அவ நல்ல டான்சர், அவ மச்சினிச்சு நல்லா எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சேன் நான் என்னோட டான்ஸ் கிளாஸ். அப்படி வரும்போது அந்த இதுல வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாங்க.
ம்.
ஒரு சிஸ்டரா இருந்து என் சிஸ்டருக்கு என்ன பண்ணுவோம் அந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க.
ம்.
ஹுசைனியை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல சொல்லல, பட் இதுல சொல்றேன் நானு.
அ டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சு டான்ஸ் ஆடவே மாட்டாரு. ஆடுவாரு, அப்படியே பதுங்கிட்டு, கலா நமக்கெல்லாம் டான்ஸ் வராது கலா அப்படின்னு ஒதுங்கிடுவாரு. ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து யா எப்படி கூப்பிடுறதுன்னு ரொம்ப இதா இருப்பேன். ஏன்னா பெரியவங்களாச்சே அப்படின்னு. வேணாம் வேணாம், நீங்க வந்து என்ன இருந்தாலும் டான்ஸ் டீச்சர், நீங்க ஹுசைனியே கூப்பிடுங்க அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் முரளி அண்ணா கூப்பிட, முரளி அண்ணாலாம் வேணாம், முரளியே கூப்பிடுங்க. ராம்கி ராம்கியாவே கூப்பிட்டேன். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி ஒரு டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் டான்ஸே ஆட மாட்டாரு. ஆடுவாரு, கொஞ்ச நேரம் ஓடி போயிட்டு திருப்பி இருக்கலாம் வரையற அப்படின்னு எனக்கு என்னை வரைஞ்சு காமிப்பாரு.
ஓ!
பார்த்தே அந்த மாதிரி டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது ஒரு டைம்ல வந்து என்னோட டான்ஸ் கிளாஸ் அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மா மாற்றப்பட வேண்டிய சூழ்நிலை வந்தது.
ம்.
அப்ப எனக்கு வந்து வேற இடத்துல மாத்தும் போதும் எனக்கு அப் அப்ப டான்ஸ் மாஸ்டர் ஆற டைம் தான். அந்த டைம்ல வந்து எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் யாரு இருக்காங்கன்னு தெரியல. அப்போ வந்து சவுத் போக் ரோடு கிட்ட ஒரு கேரளா அசோசியேஷன் ஒரு இடத்துல ஒரு சின்ன ஹால் கிடைச்சது. அங்க எடுக்கலாம்னு நினைச்சா ஸ்டூடெண்ட் யாருன்னு தெரியல. ஆனா இவங்க மூணு பேரு சொன்னாங்க, நாங்க வரோம் உன்னோட, நீ எடு கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உறுதுணையா இருந்து அந்த டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சு, அப்ப அங்க ஆரம்பிச்சு ஒவ்வொன்னா ஆரம்பிச்சோன்னதான் நடிகர் சங்கத்துல வந்து show I mean dance class ஆரம்பிச்சேன். ஆனா இன்னொரு விஷயம் கண்டிப்பா சொல்லணும். இந்த கலாஸ் கலாலயா டான்ஸ் பேர் வச்சதே ஹுசைனி தான்.
கண்டிப்பா.
நான் இது வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லல, இப்பதான் இந்தியா கிளிட்ஸ்ல சொல்றேன்.
சிறப்பு.
அது எப்படி அந்த சுச்சுவேஷன் வந்ததுன்னா, டான்ஸ் கிளாஸ் முடியும், டான்ஸ் கிளாஸ் முடிஞ்ச உடனே எனக்கு வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, போய் உட்லண்ட்ஸ்ல எல்லாம் தோசை வாங்கி கொடுப்பாங்க. அப்பெல்லாம் நான் வசதி கிடையாது, எங்களுக்கு கார் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. முரளி கார்ல கூட்டு போய் எனக்கு தோசை வாங்கி கொடுப்பாங்க. ஒரு சிஸ்டர் மாதிரி என்னை வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நான் சொன்னேன், டான்ஸுக்கு எனக்கு வந்து டான்ஸ் பேர் வைக்கணும், ஏன்னா வெறும் டான்ஸ் கிளாஸா தானே பேர் வச்சிருந்தோம், பேர் வைக்கல, கலாலயா வைக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது ஹுசைனி சொன்னார், கலாலயா ஆல்ரெடி ஒரு ஸ்கூல் பேர் இருக்கு கலா அப்படி சொல்லிட்டு நல்ல இது நியூமராலஜி எல்லாம் பாப்பாரு ஹுசைனி.
ஓ! ஓ!
அப்போ வந்து டக்குன்னு பார்த்த உடனே என்ன தெரியல, உடனே கலா கலாஸ் கலாலயா போடு கலா அப்படின்னு சொன்னார். அண்ட் மியூசிக் அகாடமி
அவரோட இழப்பு அவரோட ம். அவரோட இழப்பு உங்களால எப்படி மனசுக்கு ஏத்துக்கவே முடியாது. எப்படி அவர எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
ஏத்துக்க அதுதான் அதுதான் சொல்றேனே. அதே மாதிரி மியூசிக் அகாடமில ஆங்கர் பண்ணும்போது இந்த கலாஸ் கலாலயா அப்படின்னு எனக்கு பேர் வச்சதே ஹுசைனி. அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு அப்படி இருக்கும் போதும் நாங்க அப்பப்பெல்லாம் மீட் பண்றதே கிடையாது. அதுக்கப்புறம் நான் பிஸி ஆயிட்டேன், ஹுசைனி பிஸி ஆயிட்டாரு, அப்படி இப்படி மீட் பண்ணும்போது இப்போ கொஞ்ச நாளாவே நான் வந்து அதுவும் இந்த ஹாஸ்பிட்டல் டைம்ல எதுக்கு தெரியல, நான் டெய்லி பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன் எனக்கு என்னவோ தெரியல, என்ன ஹுசைனி வந்து பாக்கட்டுமான்னு கேட்டேன். இல்ல வேண்டாம் கலா வராதீங்க, இன்ஃபெக்ஷன் ஆயிடும்னு சொல்லிட்டாரு டாக்டர், வர வேண்டாம் சொல்லியாச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி திருப்பி எப்படி இருக்கு ஹுசைனி அப்படின்னா, எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட் கதெல்லாம் சொன்னாரு.
ம்.
நான் சொன்னேன் ஒண்ணுமே இல்லை ஹுசைனி அப்படியே இருங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து என்னோட பாடியை வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்ல போட்டோன்னே நான் வந்து ராமச்சந்திரா காமிச்சேன். அப்புறம் அவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி கிடைக்காம டாக்டர் பாலாசிங் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கும் போது நான் வந்து அப்போ வந்து ஹுசைனிக்கு ஃபோன் பண்ணும்போது ஹுசைனி எடுத்தாரு. நான் சொன்னேன், என்ன ஹுசைனி ராமச்சந்திரா சொன்னீங்க யாருமே எடுக்கலைன்னா, ஆமா கலா யாராவது சொல்லுங்க. நான் சொன்னேன் டாக்டர் இருக்காரு இருங்க கான் கால் போடுறேன்னு கான் கால் கனெக்ட் பண்ணி அந்த டாக்டரோட பேசி, சார் இன்னைக்கே வந்து சைன் பண்ணுங்க சார், ஏன்னா நாளைக்கு ஐ ஐசியூக்கு போறேன், அப்போ ஹுசைனி சொன்னாரு, கலா நாளைக்கு ஐசியூக்கு போறேன், நாலு நாள் ட்ரீட்மெண்ட், எந்த எதுனா நடக்கலாம், கார்டியாக் அரெஸ்ட் ஆகலாம், லிவர் எஃபெக்ட் ஆகலாம், கிட்னி ஃபெயிலியர் ஆகலாம்.
ம்.
நான் சொன்னேன் அப்படியெல்லாம் சொல்லாத ஹுசைனி. இல்ல Kala, it's very difficult to வெளியே வரத்துக்கு ரொம்ப கஷ்டம் அப்படி. நான் அப்படியே கண்ணு கலங்கும் போது கூட அழாத கலா, அழக்கூடாது, நான் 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 ரொம்ப வீரமா இருக்கேன், அழக்கூடாது நீங்க எல்லாம் அப்படின்னு சொல்லும் போது நான் சொன்னேன், இல்ல பழைய ஞாபகம் வருது ஹுசைனி, நம்ம டான்ஸ் கிளாஸ்ல பண்ண அட்டூழியம், கலாட்டா, என்னை கிண்டல் பண்ணதெல்லாம் ஞாபகம் இருக்கு அப்படின்னு. கரெக்டா அன்னைக்குதான் அந்த டாக்டர்கிட்ட சொல்லி சைன் வாங்கி சைன் வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், ஹுசைனி ஒரு நிமிஷம் இரு. ஆஹ் ஹுசைனி சொன்னா நாளைக்கு ஐசியூ போறேன். நான் சொன்னேன், இரு நான் ப்ரே பண்றேன்னு சொல்லிட்டு நான் வந்து வாராகியோட மந்திரம் அவன் காதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு ஆறு தடவை சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ம்.
அந்த ஜபத்தை, ஆஹ் வாராகியோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேன், கேட்டுக்கோ ஹுசைனி, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு. பாக்கலாம் கலா, நீங்களாம் ரொம்ப ஹோப்பா இருக்கீங்க, நான் வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, பட் வர முடியாதுன்னு நம்பிக்கை இருக்கு, பாக்கலாம்.
ம்.
ஆனா வந்து வீரன், நான் எப்பயுமே நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், ஹுசைனி நீங்க பயப்பட மாட்டீங்க, ஆனா எங்களுக்கு தான் இழப்பு அப்படின்னு. சோ நான் டெய்லி ஃபேஸ்புக்கை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ம்.
ஏன்னா எனக்கு ஹுசைனியோட அப்டேட் பாக்குறதுக்காகவே டெய்லி காலைல. இன்னைக்கு காலையில பார்த்த உடனே ஒரு செகண்ட் எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு.
சரி. ம்.
ஒரு செகண்ட். ஏன்னா ஐசியூக்கு போய் மூணாவது மூணு நாள் ஆயிடுச்சு, நான் கொஞ்சம் ஓகே பெட்டர் ஆயாச்சு தான் நினைச்சேன். பட் இப்படி ஆன உடனே எனக்கு ஒரு செகண்ட் ஒண்ணுமே புரியல, பிளாங்க் ஆயிட்டேன். உடனே அந்த காமனா அந்த பொண்ணுகிட்ட பேசி ஓன்னு அழுதுட்டேன்.
சரி.
அவ்வளவு அழுது. நான் சொன்னேன் என்ன ஆச்சுன்னு. இல்ல மேம் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கார்டியாக் அரெஸ்ட் ஆயிடுச்சு, ஒன்னும் பண்ண முடியல, எனக்கு ஒண்ணுமே பிளாங்க் ஆகி, அதாவது உடனே பார்க்க கூட என்னால முடியல. நான் அப்படியே உட்கார்ந்து கொஞ்ச நேரம் கழிஞ்சு லெவன் ஓ கிளாக் தான் போனேன். என்னால அந்த ஏத்துக்க முடியல எனக்கு. ஏன்னா சின்ன வயசுல இருந்து இத்தனை வயசு நான் இப்ப நான் டான்ஸ் மாஸ்டர் ஆகி வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி இயர்ஸ் ஆச்சுன்னா, அப்ப அசிஸ்டண்டா இருக்கும் போது மட்டும் இருக்கேன் நான் சினிமா ஃபீல்டு.
ம்.
அப்ப எத்தனை வருஷத்தோட ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்க.
கண்டிப்பா. நாங்க அந்த காட்சியை பார்த்தோம்.
அதுல இருந்து
நீங்க அங்க நிக்கும் போது கண் கலங்கி உங்களால எதுவுமே பேச முடியாம ரொம்ப கலங்கி போய் நின்னீங்க. அந்த காட்சி நாங்க எல்லாருமே பார்த்தோம்.
ஏன்னா நான் நான் ஆக்சுவலா ஏன்னா ஹுசைனி சொன்னது அழக்கூடாதுதான் சொல்லியிருக்கான்.
அவர் எவ்வளவு க்ளோஸ்.
பட் எனக்கு வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வர என்னை மீறி வந்தது. அது வந்து அழுகன்னு சொல்றது வந்து எப்பயுமே இங்க நம்ம வந்து மறைச்சு வைக்க முடியாது, நம்மளோட பிளாஸ்ட் ஆயிடும். நம்ம என்னென்ன சொல்ல முடியுமோ ஹுசைனிட்ட லாஸ்டா தான் நான் பார்க்க வரேன், அப்புறம் ஹுசைனியை நான் பார்க்க முடியாது அப்படின்னா பிளாஸ்ட் ஆயிட்டேன்.
ம்.
ஹுசைனி வா டான்ஸ் பண்ண, என்ன அறியாம என்ன பேசுனேன் ஏது பேசுனேன் எனக்கு ஒண்ணுமே தெரியல, பிளாங்க் ஆயிட்டேன்.
ம்.
ஆனா வந்து ஹுசைனி பாவம், ரொம்ப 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 தைரியசாலி, சாதிக்கணும் சாதிக்கணும் இருபத்தி நாலு மணி நேரம் சுறுசுறுப்பா இருக்கிற ஒரு பர்சனை நான் பார்த்ததே கிடையாது. ஆஹ் பல விஷயங்கள் நான் வந்து ஹுசைனிட்ட கத்துக்கிட்டேன்.
ம். ம்.
தைரியம், பயங்கர தைரியம் கத்துக்கிட்டேன். அண்ட் ஏதாவது பண்ணணும், அச்சீவ் பண்ணிட்டே இருக்கணும் கலா, லைஃப்ல அச்சீவ் பண்ணிட்டே இருக்கணும்னு சொல்லுவாரு. அது காத்து வாக்குல ரெண்டு காதுல நாங்க ரெண்டு பேரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என்ன பேசணும் எங்களுக்கே தெரியல. ரொம்ப நேரம் காத்து வாக்குல ரெண்டு காதுல ஷூட்டிங்ல நாங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். என்ன பேசணும் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அந்த அளவுக்கு ஆ இருந்தது. பட் இந்த டைம் நான் வந்து எதிரே பார்க்கல. ஹுசைனிக்கு இவ்ளோ சீக்கிரம் இந்த மாரி நடக்கும்னு எதிரே பார்க்கல. And he is excellent singer, guitarist, நல்ல பெயிண்டர், நல்லா டிராயிங் வரைவாரு. அண்ட் கராத்தே கேட்கவே வேண்டாம். எவ்ளோ அச்சீவ் பண்ணியிருக்காரு. எனக்கு இப்ப நான் எ பத்த வச்சுக்க போறேன். நீ வந்து பாரு. நான் வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லுவேன் நானு. அந்த மாரி ஒரு பியூட்டிஃபுல்
மேம் எவ்வளவோ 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 இடங்கள்ல அவரை பார்த்திருப்பீங்க, எவ்வளவோ விஷயம் ரொம்ப வீரமா பார்த்திருப்பீங்க. அவர் பேசும்போதே ரொம்ப போல்டா இருக்கும். இப்போ ஹாஸ்பிட்டல்ல கூட இருக்கும்போது நான் சரியாயிட்டேன், எனக்கு ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. கிட்டார் வாசிச்சிருந்தாரு, பேசியிருந்தாரு, பாட்டெல்லாம் பாடியிருந்தாரு. சோ அவ்வளவு வீரமா பார்த்தவரை அவர் அந்த மர அந்த பாக்ஸ்குள்ள வச்சிருக்கும் போது நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அந்த தருணம் எப்படி இருந்தது?
அதுதான். அந்த வீரத்த பார்க்கும்போதும், அந்த படுத்திருக்கிறத என்னால பார்க்க முடியல. வீரமா பேசின ஹுசைனி, அவன் படுத்து அப்படியே படுத்திருக்கான் பாருங்க. அத பார்க்க முடியல என்னால. படபட படபடன்னு பேசுற ஒரு கேரக்டர், சைலன்ட்டா சிரிச்ச முகத்தோட அப்படியே படுத்திருக்காரு. அந்த முகமும் வீரத்தோட தான் இருந்தது. அதுதான் என்னால பார்க்க முடியல. இல்லன்னா நான் அழுதுருக்க மாட்டேன். இவ்ளோ அழுதுருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ஹுசைனிக்கு பிடிக்காத விஷயம் அழுகை. ஆனா வந்து நான் என்ன அறியாம அப்படியே வ லவுடரா கத்துன விஷயமே, இப்படி பேசுறவன் இப்படி படுத்திருக்கானே ஹுசைனி. நான் வந்து ஹுசைனிய திடீர்னு அண்ணான்னு கூப்பிடுவேன். திடீர்னு வாடா போடான்னு ரொம்ப கொஞ்ச ஆரம்பிச்சுட்டான்னா, வாடா போடா, போடா அப்படிதான் பேசுவேன் நானு. அந்த மாரி. He is என்னைய வந்து ஒரு எனி டைம் எந்த டைம்ல இருந்தாலும் எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஹுசைனி இருப்பாரு. எப்பயுமே. எந்த டைம் ஏதாவது என் வீட்டுக்கு வந்தாலும் சரி, என்னோட சிஸ்டர் வீட்டுக்கு வந்தாலும் சரி, என்னோட புரோகிராம் ஸ்டேஜ் புரோகிராமா இருந்தாலும் ஆங்கர்லாம் பண்ணியிருக்காரு என்னோட புரோகிராம்ல நீங்க நம்ப மாட்டீங்க.
கண்டிப்பா.
ஆங்கர் பண்ணியிருக்காரு. டான்ஸ் மட்டும் பண்ண மாட்டார். டான்ஸ் வந்தாலே ஓடி போய் ஒளிஞ்சுப்பாரு. அப்படி இருக்கிற ஹுசைனிய படுத்திருக்கிறது வந்து என்னால பார்க்க முடியல.
ம்.
அண்ட் ஹுசைனிக்கு நீங்க நினைக்கிறீங்க, ஹுசைனி வந்து பயம் இல்ல இருந்தாலும் மனசுல ஒரு இடத்துல அவனுக்கு வாழணும்னு ஆசை இருந்திருக்கு.
உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு, நான் வாழணும், எனக்கு வாழணும்னு ஆசை இருக்குன்னு ஏதாவது சொல்லிருக்காரு.
ஆழ வந்து நான் வந்துருவேன் கலா. அ வந்துருவேன் வந்துருவேன் கலா. அ நான் சொன்னேன் தைரியமா இரு ஹுசைனின்னு. நான் தைரியமா இருக்கேன். பட் டவுட் தான். நைன்டி நைன் பர்சன்ட் டவுட் தான். ஆனா வந்துருவேன். ஃபைட் பண்ணி வந்துருவேன். அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு என்கிட்ட.
ம்.
சோ அவருக்கு அந்த ஹுசைனிக்கு இருக்கணும்னு ஆசை இருக்கு. ஏன்னா மனுஷனா இருக்கிறவங்களுக்கு இருக்கு. ஆனா ப- மரணத்துக்கு பயப்படவும் இல்ல. போராடுவோம். போராடி இருக்காரு. பாவம் எவ்வளோ போராடி இருக்காரு. லாஸ்ட்ல அந்த போராட்டத்தின் மேல அவரால முடியல. ஏன்னா ஆல்ரெடி
எ- எத்தனை நாள் எத்தனை நாள் மேம் அவர் தொடர்ந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு? எத்தனை நாள் அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு?
ரொம்ப நாளா ஒரு twenty days twenty five days இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா வந்து இந்த ஐசியூக்கு போனது வந்து ஒன்லி ஃபோர் டேஸ்.
ம். ஓ.
நடுவுல கூட அ அடையாறுல போனாருன்னு நினைக்கிறேன். அடையாறு அப்பெல்லாம் எனக்கு தெரியாது. சொல்லவே இல்லை என்கிட்ட. எனக்கு அப்- இந்த அப்போலோல வந்த உடனே தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. நான் பார்த்த உடனே என்னோட Facebookல இருக்காரு. அப்பதான் நான் வந்து உடனே ஃபோன் பண்ணி பேசினேன். அப்போ வீட்ல போய் வீட்ல போய் உட்கார்ந்துட்டு தான் போய் திருப்பி அட்மிட் ஆயிருக்காரு ஹாஸ்பிட்டல்ல.
ஓகே.
அவருக்கு தெரிஞ்சு போச்சு எனக்கு இந்த மாரி ஒரு இது பிளட் கேன்சர் இருக்குன்னு சொன்னோனே, வீட்டுக்கு போய் வீடெல்லாம் போய் பார்த்து ஒரு இன்டர்வியூ குடுத்துட்டு, அதுக்கப்புறம் தான் திருப்பி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. அப்புறம் பல விஷயங்கள் வந்து நீங்க நீங்க பார்த்தீங்கன்னா, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. பேசிட்டு இருந்தாரு.
ம்.
எல்லார்கிட்டயும் பேசினாரு. அப்புறம் பாட்டு பாடுனாரு. "I want to go home" அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடியிருப்பாரு. ஐயோ! அதெல்லாம் வந்து நம்மளால தாங்க முடியல. பட் அவருக்கு மரணம்க்கு பயம் கிடையாது. ஆனா அவருக்கு சாவறதுக்கு பிடிக்கல. என் மனசுல இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா, ஹுசைனி வந்து ரொம்ப ஜாலியா இருக்கிற டைப், ஹேப்பியா இருக்கிற டைப், கஷ்டங்கள காமிக்காத ஒரு டைப்புக்கு ஹுசைனிக்கு வந்து இப்படி ஒரு இன்னைக்கு full day I am not in the mood அப்படிதான் இருந்திருக்கேன் நான்.
கண்டிப்பா. அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு பெரிய இழப்பா இருக்கும். அவரோட ரசிகர்களுக்கும் ரொம்ப பெரிய இழப்பா இருக்கும். நீங்க அவர் கூடயே பயணிச்சிருக்கிறீங்க. அவர் எப்படி, அவர் உங்ககிட்ட எப்படி பேசுவாரு? ஏன்னா மனம் திறந்து உங்ககிட்ட பேசியிருக்கிறாரு. நான் போறேன் கலா, ஒரு பக்கம் இப்படியும் தோணுது, இப்படியும் தோணுது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த குடு-, குடும்பத்துல இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
எனக்கு எனக்கு ஃப ஃபர்ஸ்ட்ல இருந்தே பிகினிங்ல இருந்தே அவர் உங்க ஃபேமிலி எனக்கு நல்லா தெரியும். ஆ ஃபேமிலி அவங்க சிஸ்டர் எல்லாமே தெரியும். பட் பார்த்தது கிடையாது. நான் பேசியிருக்கோம். ஒரு பிரதர் இருந்திருக்காரு. எல்லாமே இருந்தது தெரியும். பட் அவரு வந்து ஃபேமிலியோட ஸ்டூடண்ட்ஸ் மேல பயங்கர அஃபெக்ஷன் உள்ளவர்.
கண்டிப்பா.
ஸ்டூடண்ட்ஸ் வந்து அதுவும் பர்ட்டிகுலர் அந்த ரெண்டு கேர்ள்ஸ் இருக்காங்க. கமனாவும் இன்னொரு கேர்ளும். அவங்கள எப்படியாவது மெடல் வாங்கணும்னு சொல்லிட்டு அப்படி ட்ரெய்னிங் பண்ணாரு.
ம்.
அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா, காத்து வாக்குல ரெண்டு காதல்ல வந்து அந்த கேர்ள்ஸ் கூடயே இருக்கும்போதும், அ இன்னும் ரெண்டு பேர் இருந்தாங்க. எனக்கு எப்படியாவது கோல்டு மெடல் வாங்கணும் கலை. என்னோட அச்சீவ்மென்ட்டே அதுதான் லைஃப்ல. என் பசங்கள எப்படியாவது வாங்க வைக்கணும். அதுதான் நிறைவேறாம போச்சேன்னு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
ம்.
ஆசை நிறைவேறாம போச்சுன்னா, அது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கண்டிப்பா.
அதுதான் அவரு கூட ஸ்டூடண்ட்ஸ் இருந்துகிட்டே இருப்பாரு. அவர் கூட பத்து பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு ஃபங்ஷன் போனாலும் கூட இருப்பாங்க. எங்க போனாலும் கூட இருந்துட்டே நான் சொல்லுவேன், "என்ன ஹுசைனி கூட கூட ஃப ஸ்டூடண்ட்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்கன்னு" சொல்லுவேன். அந்த மாரி ஒரு ஃப்ரெண்ட்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஷிப்க்கு மீனிங் வந்து ஹுசைனிட்ட தான் கத்துக்கணும். அந்த மாரி. சோ ஃபேமிலி வந்து அவர் சிஸ்டர் மேல ரொம்ப அட்டாச்ட். இப்ப இருக்கிற ஒரு சிஸ்டர் இருந்தாங்கல்ல, அந்த சிஸ்டர் மேல ரொம்ப அட்டாச்டு.
ம். ம்.
பயங்கர அட்டாச்டு. அவங்க அவங்களும் ஹுசைனின்னா அவ்வளவு இன்னைக்கு அவங்கள பார்த்து கூட நான் அப்படியே கட்டி பிடிச்சு அழுதுட்டேன். அவங்க என் எனக்கு ஒ என்னால உட்கார முடியல அங்க. எனக்கு உட்காரவே முடியல. ஏன்னா, கலகலன்னு பேசின ஒரு ஹுசைனி படுத்திருக்கிறது என்னால பார்க்கவே முடியல. அதனால தான் நான் வந்துட்டேன். என்னால இதுக்கு மேல இருந்தா அப்புறம் அ நான் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிடுவேனோன்னு பயத்துல தான் நான் வந்துட்டேன் நான்.
கண்டிப்பா. அவர் வந்து அந்த நோயை பார்த்து பயப்படல அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது கூட அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கும் நிறைய அட்வைஸ் கொடுத்துட்டே இருந்தாரு. இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் கொடுத்துட்டே இருந்தாரு. சோ அதுல இருந்தே தெரியுது அவர் அந்த சாவை பார்த்து பயப்படல அப்படிங்கிற விஷயம் தெரியுது. எல்லாருமே வந்துட்டு அவர் இருந்த இடத்துல தள்ளி தள்ளி தான் நின்னுட்டு இருந்தாங்க. நீங்க ரொம்ப நெருக்கத்துல போய் நின்னு அவரை ரொம்ப க்ளோஸ் அப்ல பாத்துட்டு இருந்தீங்க. என்ன காரணம், ஏன் அவ்வளவு நெருக்கத்துல போய் அவரை பாத்துட்டு?
அந்த அன்பு.
மத்தவங்களுக்கெல்லாம் ஸ்டூடண்ட். மத்தவங்களுக்கு அவர் மாஸ்டர். ஆனா எனக்கு அது ஒரு ஸ்டூடண்ட். பிளஸ் என்னோட பிரதர், பிளஸ் my friend. பார்த்தா அப்படியே ஹக் பண்ணிப்போம். அந்த மாரி அதான் நான் சொன்னேனே, தங்கச்சிக்கு தேவையான விஷயங்களுக்கெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஹுசைனி. நான் கிட்ட பார்த்து ரசிச்சேன்னா, "ஹுசைனி நீ ஏன் இப்படி படுத்திருக்க? எந்திரிச்சு வா." அப்படிதான் நான் கத்துனேன். வா போய் நம்ம தோசை சாப்பிடலாம். வா நம்ம டான்ஸ் பண்ணலாம். இப்படிதான் நான் கேட்டேன் தவிர வேற எதுவுமே நான் கேட்கல அவன பார்த்து. ஏன்னா ஹுசைனி வந்து ஸ்டூடண்ட்ஸ் வந்து வேற. அதாவது நீங்க டான்ஸ் கிளாஸ் அ டான்ஸ் நமஸ்காரம் பண்ணோனே என் கால தொடுவான். நான் சொன்னேன் கால தொடாத அப்படின்னு. இல்ல இல்ல டான்ஸ் தொடும்போது நீ மாஸ்டர் அப்படின்னு த தொடுவான். இன்னைக்கு நான் அவன் கால தொட்டேன். ஹுசைனியுடைய கால தொட்டேன். அ தொடும்போதே நான் அழுதுட்டேன். ஹுசைனி நீ எப்பயுமே நீ என்ன தொடுவ, நான் அப்போ உன் கால தொடுறேன். அப்படின்னு நமஸ்காரம் பண்ணிட்டேன் நானு. எனக்கு வேற வழி தெரியல. நெறைய விஷயங்கள் ஹுசைனி அதாங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் அது அது வந்து கிடைக்காது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு சிஸ்டராவும் என்னைய பார்த்துக்கிட்டு டேக் கேர் பண்ணிக்கிட்டாரு. ஆஸ் அ ஃப்ரெண்டாவும் என்னை டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. என்னோட ஃபேமிலியில ஒருத்தரா இன்னைக்கு எத்தனை எல்லா சிஸ்டர்ஸும் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அமெரிக்கால இருந்து கூட என் சிஸ்டர் ஃபோன் பண்ணா. எப்படி நீ உசைனிக்கு போனியா? நான் பார்த்தேன். நீ அழுதது எனக்கே நம்ம முடியல. நான் உ- அமெரிக்கால இருந்துட்டேன். இல்லைன்னா நான் வந்து பார்த்திருப்பேன். ஏன்னா அவரும் ஸ்டெல்லா மேரிஸ்ல அக்கா கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. உசைனியும் கராத்தே கிளாஸ் ஸ்டெல்லா மேரிஸ்ல எடுத்துட்டு இருந்தாங்க. அக்கா அதை பத்தி சொல்லிட்டு இருந்தா. ஸோ உசைனிட்ட பிடிச்சது என்ன தெரியுமா? எந்த டைமிலும் ஃப்ரெண்டுக்கு ஆபத்துனா வந்து நிக்கிறவரு. எனி டைம் ஹெல்ப்னா ஓடி வந்து நிக்கிறவரு. எல்லா விஷயத்திலும் நிறைய விஷயங்களை எனக்கு பகிர்ந்துக்க முடியாது. ஃபேமிலிக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து நாங்க ஷேர் பண்ணிப்பேன். எனக்கு ஹுசைனி, எனக்கு இப்படி இருக்கு ஹுசைனி, எனக்கு பாரு ஹுசைனி டான்ஸ் கிளாஸ் கிடைக்கல, நான் நடிகர் சங்கம் கிடைச்சோன்னே எனக்கு உறுதுணையா இருந்த அந்த மூணு பேர்லயும் ஹுசைனி ஒருத்தரா இருக்காருன்னு போதும் ரொம்ப ரொம்ப ஆனா I missing him lot. எனக்கு வார்த்தைகள் இல்லை. இன்னும் பேச ஆரம்பிச்சுட்டா நான் வந்து இன்னைக்கு ஃபுல்லா நான் அழுதுட்டேன். நிறைய அழுதுட்டேன். ஹுசைனிக்காக நான் நிறைய கண்ணீர் விட்டுட்டேன்.
கண்டிப்பா.
ஆனா கண்ணீர் விடக்கூடாது, ஹுசைனிக்கு பிடிக்காது.
கண்டிப்பா.
பட் கண்ணீர் விட்டுட்டேன்.
கண்டிப்பா. சோ மாஸ்டர் கிட்ட இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கும்னா என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும்?
தைரியம். ட்ரூ. பொய் சொல்ல தெரியாது. உண்மை பேச தெரியும். அண்ட் எதுக்குமே பயப்பட மாட்டார். அஞ்சாத நெஞ்சம் கொண்ட ஒரு ஆள் யாருன்னா ஹுசைனி தான். அண்ட் பண்ணணும் பண்ணணும், ஏதாவது புதுமையா பண்ணணும், புதுமையா பண்ணணும். அது பேசும்போதே அந்த கண் அப்படி பேசும். கலா ஏதாவது பண்ணணும், ஏதோ புதுசு புதுசா பண்ணணும், ஏதாவது பண்ணணும் கலா, இப்படிதான் பேசுவார் என்கிட்ட. பேசுறது சும்மா இருக்க மாட்டாரு.
ம்.
அந்த எங்க நாங்க எங்கேயாவது காஃபி சாப்பிடலாம் அப்படின்னா அந்த காஃபி சாப்பிடறதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு, யாராவது ஒரு ஆ- ஒரு பொம்பளை யாராவது ஒரு லேடியோ ஒரு வயசானவங்க போனா டக்குன்னு அந்த வயசானவங்களை வரைஞ்சிடுவாரு.
ஓ!
டூ மினிட்ஸ்ல அப்படி வரைஞ்சு காமிச்சு பாரு, வரைஞ்சிட்டேன் பாரு, அந்த லேடி அந்த பானை வச்சு உட்காந்துருக்கா பாரு கீழே அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சு காமிப்பாரு. அந்த மாதிரி டேலண்டட். அதெல்லாம் நிறைய விஷயங்கள் நான் ஹுசைனிட்ட கத்துக்கிட்ட ஒரு விஷயம்.
யாருக்குமே தெரியாத ரகசியம் எப்பவுமே வந்து நம்ம ஃப்ரெண்டை பத்தி ஒரு ஃப்ரெண்டுக்கு தான், க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு தான் தெரியும். சோ அவர் வந்து கராத்தே ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப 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 பிரில்லியன்ட் தெரியும். நிறைய பேரை வந்து வளர்த்து விட்டுருக்காரு. அவர் நிறைய பேருக்கு வாத்தியார். ஆனா அவருக்கு நீங்க தான் வாத்தியார் டான்ஸ் அப்படின்னு வரும்போது அவர் உங்க முன்னாடி ஆடி காமிச்சிருக்கிறாரா?
ஆடி காமிச்சிருக்கேன். நான் திட்டியிருக்கேன். ஹுசைனிய திட்டியிருக்கேன். புது புது அர்த்தங்கள் ஷூட்டிங் போம்போது நானும் அசிஸ்டன்ட் ஹுசைனியோட ஃபர்ஸ்ட் படம். சாயங்காலம் ஆச்சுன்னா, அப்ப வந்து யாரோ ஒருத்தருக்கு தேள் கொட்டுச்சு. ஹுசைனி தான் அந்த தேளுக்கு தேளுக்கு மருந்து போட்டு காப்பாத்துனாரு. அது அதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. அதெல்லாம் எங்களால மறக்கவே முடியாது. அதெல்லாம் மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும் அது. ஆ அதான் நான் சொல்றேனே, நம்ம டெய்லி பேசினா தான் ஃப்ரெண்ட்ஷிப்ன்னு கிடையாது. இப்ப நான்லாம் ஹுசைனிட்ட காத்து வாக்குல கா அதுக்கப்புறம் இப்ப ஹாஸ்பிட்டல் இருந்தனால தான் நான் டெய்லி பேசினேன். இல்லன்னா நான் பேசியிருக்க மாட்டேன். எப்பயாவது ஆ ஹுசைனின்னு ஒருத்தர் இருக்காரு. நல்லா இருக்காரு. Facebookல பாக்குறேன். ஓ! ஃபாரின் போயிருக்கான். இங்க போயிருக்காரு, இங்க போயிருக்காரு. ஆனா என்கிட்ட டான்ஸ் ஆடும்போது வந்து நான் வந்து என்ன ஹுசைனி ஆடுற? அப்படிலாம் நான் திட்டியிருக்கேன். அப்ப பேசாம கே கலா எனக்கு டான்ஸ் வராது கலா.
ம்.
நான் தான் சொன்னேனே கலா, நான் ஆட மாட்டேன்னு. அப்பயும் ஆட வைப்பேன். ஆனா ஆடுவார். அவருக்கு என்ன ஸ்டைலோ அந்த டான்ஸ் ஆடுவாரு. நான் நான் சொன்னேன் நல்லா ஆடுற ஹுசைனி அப்படின்னா, இல்ல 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 ராம்கி முரளி அளவுக்கு இல்ல நான் ஆடுறேன். அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. But he love dance. Style இருக்கு. அவருக்குன்னு ஒரு தனி ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல் இருக்கும். பயங்கர வெஸ்டர்ன் ஸ்டைல் இருக்கும். ஃபோக் ஸ்டைல் கிடையாது. வெஸ்டர்ன் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்கும்.
சோ அவர் எது எது எடுத்தாலும் அது ஒரு தெளிவான பண்ணிடணும், இது நம்ம சக்சஸா பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கிறவரு. சோ நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஏதாவது பர்சனலா கேட்டிருக்காரா, எனக்கு இது பண்ணணும் கலா, இது மாதிரி ஏதாவது ஐடியா கொடு அப்படின்னு ஏதாவது கேட்டிருக்காரா?
இல்ல, இல்ல. இப்ப நான் சொன்ன மாரி ஐடியா கேட்க கேட்க மாட்டோம். நான் தான் சொன்னேனே என்னோட டான்ஸ் கிளாஸோட பேரு ஐடியா. நாங்க ஷேர் பண்ணிக்கிட்ட ஒரு ஐடியா.
ம்.
நாங்க திடீர்னு வீட்ல வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது, கலாலயா வைக்க போறேன் ஹுசைனி அப்படின்னு. கலாலயா வைக்காத, ஆல்ரெடி கலாலயா கிளாஸ் இருக்கு அப்படின்னு. ஹுசைனி சொல்லுவாரு, நான் அந்த கராத்தே கிளாஸ் பெசன்ட் நகர்ல இருக்கு. நான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் பேரை வச்சு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் கலா, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாரு. நான் பேசுவேன். எனக்கு அப்போ அவ்வளோ இது பத்தாது எனக்கு. நம்ம வேற அசிஸ்டண்டா இருக்கிறோம். அப்பதான் அவர் சொன்னாரு, கலாஸ் எஸ் போட்டுக்கோ, உனக்கு ரொம்ப லக் இருக்கு. நியூமராலஜி பிரகாரமா அந்த கலாஸ் கலாலயா டான்ஸ் ஸ்கூல் பேர் நல்லா இருக்கும். ஆனா இந்த கலாஸ் கலாலயா அப்படின்னு பேரு வச்ச உசைனிக்கு நான் வந்து நன்றி கடன் ரொம்ப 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 பட்டிருக்கேன் நான்.
ம். கண்டிப்பா. அவரு
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். நிறைய பர்சனல் விஷயம் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. என்னோட பர்சனல் விஷயங்கள் நான் நிறைய பேசியிருக்கேன். உசைனியுடைய நிறைய பர்சனல், நாங்க எல்லா விஷயங்கள் பல விஷயங்கள் நாங்க வந்து நிறைய பர்ஸ்- பேசியிருக்கோம். அட்வைஸ் எனக்கு பண்ணியிருக்காரு.
ம்.
நான் கூட உசைனிக்கு அட்வைஸ் பண்ணுவேன். அ, உசைனி இந்த ரிஸ்க் எல்லாம் எடுக்காத உசைனி, எதுக்கு எடுத்தாலும் பாம்பு கடிக்கிறது, காரு இது பண்றதெல்லாம் பண்ணாதே, I am a karate அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணுவாரு அவரு. தைரியம், பயங்கரமான தைரியம்.
ஓகே.
தைரியம்னா அப்படி இப்படி தைரியம் கிடையாதுப்பா.
சோ அவர் அவரோட
அதாவது சாவ வந்து சந்தோஷமா ஏத்துக்கிட்ட ஒரு பெர்சன் யாருன்னா, ஹுசைனி தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா வீர வீர மரணம் அப்படின்னு தான் சொல்லணும்.
சந்தோஷம். சிரிச்ச முகத்தோட போனார். அது ரொம்ப ரேர். ரொம்ப, ரொம்ப, ரொம்ப ரேர். ரொம்ப கஷ்டம். நம்ம அதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது. பட் வீரத்தோட லாஸ்ட் நடந்து போறாரு ஐசியூக்கு. நீங்க பார்த்திருப்பீங்களா தெரியாது. நடந்து போறார் தைரியமா.
ம்.
நடந்து போய் அந்த ரெண்டு பசங்கள தாய
நீ- நீங்க அங்க இருந்தீங்களா? நீங்க அங்க இருந்தீங்களா மேம்? அவரை போகும்போது?
நான் என்ன வர வேண்டாம் சொல்லியாச்சு. நான் போலயே. நான் டெய்லி ஃபோன்ல தான் பேசுவேன்.
ஓகே, போன்ல பேசும்போது எப்படி பேசுவார் உங்ககிட்ட?
ஃபர்ஸ்ட் போல்டா பேசுவாரு. எனக்கு அதுதான் நம்ப முடியல. நல்லா ஆ கலா சொல்லுங்க கலா, நல்லா இருக்கேன் கலா, இப்ப வர சொல்லுங்க கலா, சைன் பண்ண சொல்லிடுறேன் கலா அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு சமயம் திடீர்னு அவங்க எடுக்க மாட்டாங்க. அசிஸ்டன்ட் எடுப்பாங்க. என்ன அப்படின்னா, இல்ல is little sleepy தூங்குறாங்க. சோ நான் சொன்னேன் don't disturb அப்படின்னு. அண்ட் ரெண்டு மூணு நாளா நான் பேசல. ஐசியூல இருக்கிறனால இந்த பொண்ணுக்கு தான் பேசுவேன். How is he? Okay ma'am is little tired அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு. திருப்பி செகண்ட் டே ஃபோன் பண்ணேன். எப்படி இருக்குன்னு, கொஞ்சம் டயர்டா இருக்காருன்னு. தேர்ட் டே நேத்து நான் பேசல. ஆனா இன்னைக்கு காலையில பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல வீரர் வீரர்.
கண்டிப்பா யாராலையும் கண்டிப்பா யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வீர மரணம். என்னதான் இருந்தாலும் ஆயிரம் ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் ஃப்ரெண்டு நம்ம கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிற ஒருத்தவங்க, நம்ம கூடயே டெய்லி பேசிட்டு இருக்கிற ஒருத்தவங்க நம்மளை விட்டு போனா அதை யாராலையுமே ஏத்துக்க ஏத்துக்கவே முடியாது. அதை நாங்க இன்னைக்கு நாங்க பார்த்தோம். நீங்க அவர் பக்கத்துல நின்று அழுகவும் முடியல, வெளியே சொல்லவும் முடியல. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு திணறீங்க அப்படிங்கிற விஷயத்த நாங்க கண் கண்ணால பார்த்தோம். அது அது உணர முடிஞ்சது. நீங்க நீங்க எங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத எங்களால உணர முடிஞ்சது. இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம், அவரோட ஆத்மா வந்து வீரமா சாந்தி அடையணும், ஆத்மா நல்லபடியா சாந்தி அடையணும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி மேம். தொடர்ந்து.
Thank you. Thank you so much.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.